இந்த வீடியோவில் சிவப்பு அவல் வச்சு தான் ஒரு புட்டு எப்படி செய்யறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கடாய் எடுத்து நல்லா சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு கப் அவல் போட்டு லோ ஃப்ளேமில் 2 நிமிஷம் வறுத்து எடுத்தால் போதும். ரொம்ப நேரம் வறுக்கக்கூடாது. ஆறுனதும் மிக்சி ஜாரில் மாற்றி 3 ஏலக்காய் கொஞ்சமாக உப்பு சேர்த்திட்டு ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க, கொஞ்சம் கொர கொரன்னு ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு நம்ம ஒரு அகலமான பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இதில் வந்து ரொம்ப சூடான தண்ணி ஊற்றக்கூடாது. லைட்டாக வெது வெதுன்னு தண்ணி இருக்கும்ல, அந்த தண்ணியை வந்து ஃபுல்லாக ஊற்றாமல் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி தெளித்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணி நிறையா ஊற்றி கொல கொலன்னு பிணையக்கூடாது. அதே மாதிரி தண்ணி இல்லாமல் வர வரன்னு இருக்கக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து பிசைஞ்சாதான் வந்து கரெக்டான பதத்தில் நம்ம வந்து பிணைய முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ஈரம் இருக்கணும். கையில் பிடிச்சி பார்த்தீங்கன்னா உருண்டை வந்து சேரணும். உதுத்தி விட்டிங்கன்னா வந்து பொழு பொழுன்னு விழுகணும். இது கரெக்டான பதம். இப்போ வந்து நல்லா ஒன்று சேர்த்திட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே ஊறிட்டு விட்டுருங்க. ஒரு 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா பொது பொதுன்னு நல்லா ஊறி வந்துடும். இப்போ இதில் கொஞ்சமாக தேங்காய் பூ சேர்த்திட்டு வேக வச்சுக்கலாம். அப்போ வந்து அதோடய ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும் தேங்காய் பூவோடு சேர்ந்து வேகும்போது. எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் தான் வந்து நம்ம தட்டு வைக்கணும். தட்டு வச்சுட்டு நீங்கள் இட்லி தட்டு வச்சுருந்தீங்கன்னா அதில் வந்து துணி போட்டு வச்சுக்கோங்க. என்கிட்ட வாழையில இருந்தது, வாழையில வச்சு அதில் வந்து மாவை எடுத்து வச்சு இந்த மாதிரி மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வேக விட்டால் போதும். ரொம்ப நேரமெல்லாம் வேக வைக்க தேவைங்களா, ஒரு 5 நிமிஷம் வேக விட்டால் போதும். ரொம்ப நேரம் வேக வைக்க தேவையில்லை, ஒரு 5 நிமிஷம் வேக விட்டிங்கனாவே போதும், நல்லா வெந்துடும். ஓப்பன் பண்ணும்போது நல்லா வாசமாக இருக்கும். இப்போ ஒரு வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டு உங்களுக்கு தேவையான அளவு தேங்காய் பூ சேர்த்திட்டு அது கூட இனிப்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்திட்டு கலந்து விட்டுடலாம். இதில் வந்து ஒரு 5-6 முந்திரி வந்து லைட்டாக நெய்யில் வறுத்து சேர்க்கறனாலும் சேர்த்துக்கலாம், அது நம்மளோட விருப்பம் தாங்க. முடிஞ்ச அளவுக்கு வாரத்தில் ஒரு டைமாவது சிவப்பு அவல் புட்டு எடுத்துக்கிட்டால் உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. சுகர் வந்து கண்ட்ரோல் பண்ணும். புற்றுநோய் செல்கள் வந்து நம்ம உடம்புக்குள்ளே வந்து போகாமல் வந்து இது தடுக்குது. நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்குதுங்க. வெயிட் லாஸ் பண்ணுறவங்க கூட இதை வந்து செஞ்சு சாப்பிட்லாம். இந்த மாதிரி ஹெல்த்தியான ரெசிபி தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.